السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த மாணவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்ம உசூலு சலாசா மூன்று அடிப்படைகள் என்ற அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சென்ற வகுப்பில் வந்து ஈமான் அதனை பற்றியுள்ள செய்திகளை ஆசிரியர் கூறியுள்ள ஆதாரங்களை நம்ம பார்த்துட்டு அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். அப்போ வந்து இஸ்லாமும் மூன்றாக பிரிக்கிறாங்க, இஸ்லாம், ஈமான், இஹ்சான் சொல்லிட்டு. இப்போ இஸ்லாத்தில் நம்ம ஐந்து தூண்களை விரிவாக பார்த்தோம். அதுக்கப்புறம் ஈமானில் உள்ள ஆறு தூண்களை நம்ம விரிவாக பார்த்தோம் ஆதாரத்தோடு. அடுத்து இருக்கக்கூடியதாக இஹ்சான். இஹ்சான் என்பது என்ன சொல்கிறாங்க ஆசிரியர் அப்படின்னு சொன்னால், அது மூன்றாவது நிலை, அதாவது உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லலாம், ஹையஸ்ட் உயர்ந்த நிலை. அல் இஹ்சான் அர்கானுஹு, இஹ்சானுடைய தூண்கள் என்பது வலஹு ருக்னுன் வாஹித், ஒரே ஒரு தூண் தான். இப்போ இஸ்லாத்தில் ஐந்து தூண்கள் இருந்துச்சு, ஈமானில் ஆறு தூண்கள் இருந்துச்சுல, இதில் ஒரே ஒரு தூண் தான். அந்த தூணினுடைய விளக்கம் வந்து ஹதீஸில் வருகின்றது. கமா ஃபில் ஹதீஸ், அந்த தூண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அதாவது நீங்கள் இஹ்சான் என்று சொன்னால் எப்படி நீங்கள் வந்து அதை வணங்கணும் அப்படின்னு சொன்னால், எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பது போல் நீங்கள் இபாதத் செய்ய வேண்டும். அப்படி உங்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் அடுத்த நிலை என்னன்னா, அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு இபாதத் செய்யணும். அதாவது என்ன அதனுடைய அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் நம்மளை பார்ப்பது போல் நம்ம என்ன பண்ணணும், அல்லது அல்லாஹ் அல்லாஹ்வை நம்ம பார்ப்பது போல் இபாதத் செய்யணும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை பார்ப்பது போல். இந்த ரெண்டு நிலை இருக்கு, ஒரே ஒரு தூணு ரெண்டு நிலை இருக்கு. முதல் நிலை வந்து உயர்ந்த நிலை, ஒரு தொழுகிறோம், இல்லை சதக்கா பண்ணுறோம், இந்த தஹஜ்ஜுல ஏதோ ஒன்று பண்ணுறோம். நம்ம பண்ணும் பொழுது அல்லாஹ் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறான் அப்படின்ற ஒரு உணர்வோடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இபாதத் செய்யணும். அது முடியலையா, அந்த உணர்வு வர அந்த அளவுக்கு நம்ம இன்னும் போகலையா, நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறான். அடுத்த நிலை என்ன, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படியே நம்ம வந்து அந்த நிலைக்கு போகணும். இதற்கு என்ன ஆதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவதாக சூரத்து நஹல் பதினாறாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தை சொல்கிறாங்க, இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயபக்தி உள்ளவர்களோடு இருக்கின்றான், மேலும் முஹ்சினீன்களோடு இருக்கின்றான். முஹ்சினீன்கள் அதாவது இஹ்சான் உடையவர்கள். யார் இஹ்சான் உடையவர்கள்? யார் அல்லாஹ்வை பார்ப்பது போல் வணங்குகிறார்களோ அவர்கள் இஹ்சான் உடையவர்கள். அதே போல யார் அல்லாஹ் தன்னை பார்ப்பது போல் வணங்குகிறார்களோ அவர்கள் இஹ்சான் உடையவர்கள்.
அப்போ இந்த இஹ்சானை வந்து இன்னும் விளக்கமாக வந்து சில வசனங்களில் வந்து குறிப்பிடுறாங்க. அல்லாஹ் கூறுகின்றான், இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஆறாவது அத்தியாயம் இருநூத்தி பதினேழாவது வசனம் என்ன சொல்றாங்க அல்லாஹ்? வதவக்கல் அலல் அசீஸிர் ரஹீம், நிச்சயமாக நீங்க கண்ணியமிக்க கண்ணியமிக்கவனும் கருணையாளனும் உள்ள உள்ள இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நீங்கள் அவனிடத்துல தவக்குல் வையுங்கள். ஏன் என்று சொன்னா, அல்லதி யராக ஹீன தகும், அவன் உங்களை நீங்கள் நின்று வணங்கும் பொழுது அவன் உங்களை பார்க்கின்றான், பார்த்து கொண்டிருக்கின்றான். அதே போல ஒத்தகல்லுபக்க ஃபிஸ்ஸாஜிதீன், மேலும் நீங்கள் சஜிதாவிற்கு செல்லும் பொழுது, அந்த நிலைக்கு நீங்கள் போகும் பொழுது அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அவன் கேட்பவனும் அறிந்தவனுமாக இருக்கின்றான். அப்போ இங்கே நம்ம நோட்டீஸ் நோட்டீஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லது யராக ஹீன தக்கும் வ தகல்லுபக ஃபிஸ்ஸாஜிதீன், அதாவது நீங்கள் நின்று வணங்கும் பொழுது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் இருக்க பார்த்தீங்களா, அது வந்து எஹ்சானுடைய நிலை, எஹ்சானுடைய நிலை என்பதை இங்கே வந்து ஆசிரியர் வந்து இந்த வசனத்திலிருந்து நம்மளுக்கு வந்து எஹ்சானை பற்றி குர்ஆன் மூலமாக விளக்குகிறார். அதே போல அடுத்த வசனம் பாருங்க, பத்தாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஓராவது வசனத்துல ஒமா தகூனு ஃபீ ஷஅனின் ஒமா தத்லூ மின்ஹு மின் குர்ஆன். ஒமா தகூனு ஃபீ ஷஅன், அதாவது எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இருந்தாலும், அதே போல நீங்கள் குர்ஆன் ஓதினாலும், வலா தஅமலூன மின் அமல், எந்த ஒரு அமல் செய்தாலும், இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதன் இது துஃபீதூன ஃபீ, அந்த செயலை நீங்கள் செய்யும் பொழுது நாங்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம், சாட்சியாக அதனை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இடத்துல சொல்றான். அதாவது நம்ம எந்த அமல் செய்தாலும் சரி, திலாவத்துல் குர்ஆன் அமல் செய்தாலும், இல்லை எந்த ஒரு விஷயத்தில் உலக விஷயத்தில் இருந்தாலும் அல்லாஹ் தன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நம்ம இருக்கணும். அதாவது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் இங்கே நம்மளுக்கு அறிவிக்கின்றான். அப்போ அந்த உணர்வு நம்மளுக்கு இருக்கணும்ல. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நொடி தவறாமல் அல்லாஹ் நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்கான். சரியா? அதை வந்து இங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா பதிவு செய்யறாங்க. அப்ப இந்த மூணு வசனத்திலுமே நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா எஹ்சான் என்றால் என்ன என்பதை அழகான முறையில நமக்கு வந்து விளக்கம் தருகின்றது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஈமான், இஸ்லாம், ஈமான், எஹ்சான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூன்றுத்தையுமே ஒரே ஹதீஸ்ல நமக்கு விளக்கக்கூடிய ஒரு நீண்ட ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அந்த ஹதீஸ்க்கு பேர் வந்து ஹதீஸ் ஜிப்ரீல் என்று சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்க்கு பேர் என்ன? ஜி ஹதீஸ் ஜிப்ரீல். எதற்காக வேண்டி இது ஹதீஸ் ஜிப்ரீல் என்பதை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஹதீஸ் ஜிப் அந்த ஹதீஸ் மூலமாக ஹதீஸ் படிக்கும் பொழுது உங்களுக்கு சொல்றேன் எதுக்கு ஹதீஸ் ஜிப்ரீல் என்ற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வத்தலீலு மின சுன்னதி, சுன்னாலிருந்து என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹதீஸ் ஜிப்ரீல் அல் மஷ்ஹூர், ஜிப்ரி ஹதீஸ் ஜிப்ரீல் பிரபல்யமான அந்த ஹதீஸ் ஜிப்ரீல் தான் இதற்கு ஆதாரம். அதாவது இஸ்லாம், ஈமான், இஹ்சான் மூணுமே ஒரே இடத்துல வந்திருக்கு. இது யார் அறிவிக்கிறாங்கன்னா அன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. அவங்க தான் சொல்றாங்க, பைனமா நஹ்னு ஜுலூசுன் ஐந்த நபி, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உட்கார்ந்திருந்தோம், அமர்ந்துட்டு அமர்ந்து கொண்டிருந்தோம். எப்பவுமே உட்காருவாங்கல்ல, அவங்கள வந்து உட்கார்ந்து உபதேசம் கேட்பாங்க, ரவுண்டாக உட்காருவாங்க. இது வந்து வழக்கமாக இருந்துச்சு. அப்படி நாங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளாஸ் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது இது தொல அலைனா ரஜுலுன், ஒரு மனிதர் எங்களிடத்துல அப்படியே தென்பட்டார், எங்கிருந்தோ வந்தார் அவர். அவரை பற்றி வந்து உமர் பின் ஹத்தாப் விளக்கமாக சொல்கிறாங்க, எப்படிப்பட்டவரா எப்படிப்பட்டவராக இருக்கிறாருன்னு சொன்னால், ஷதீது பயாதி சியாப், அவருடைய அந்த உடை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, வெள்ளை நிறத்தோடு இருக்கு, எந்த ஒரு அசுத்தம் இல்லாமல் அப்படியே அழகா இருக்கு. அதே போல ஷதீது சவாதி ஷார், அவருடைய முடி வந்து கரு நிறத்துல கரு கருன்னு இருக்கு. லா யுரா அலைஹி அதரு சஃபர், அவரிடத்துல எந்த ஒரு பயணத்திற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை, பயணம் செஞ்சு வந்ததுக்கு எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. வலா யாரிஃபுஹு மின்னா அஹத், அதே போல எங்களிடத்துல இருக்கக்கூடியவர்கள் யாரையுமே அவரை வந்து அறிந்தவராக இல்லை. அதாவது என்ன சொல்ல வராங்க, இவர் யாருமே இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, சரியா? இந்த மதினால இருக்கிறோம் நாங்கள், யாருன்னே இவர் தெரியாது. இன்னொன்று, இவர் வந்து யாருன்னே தெரியலன்னா இன்னொரு பாசிபிலிட்டி என்னவா இருக்கும், கண்டிப்பாக வேறு ஒரு வழிப்போக்கனாக இருக்கணும், வேறு ஒரு ஊர்லேருந்து வந்தவராக இருக்கும். அப்போ தான் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போது இப்போ வந்து பெரிய பாப்புலேஷன் இருக்குது, அப்போ அந்தளவுக்கு பாப்புலேஷன்லாம் கிடையாது. எல்லா ஊர் மக்கள் அனைவரையும் அனைவரும் அனைவரையும் தெரிஞ்சிருப்பாங்க, சரியா? எல்லாருமே எல்லாருமே தெரியும். ஏன்னா சஹாபாக்கள் முஸ்லீம் தானே, யூதர்கள் இருப்பாங்க, முனாஃபிக்கிங்கள் இருப்பாங்க, எல்லாருமே தெரியும் யார் என்னன்னு. அப்போ ஒருத்தர் தெரியாத ஒருத்தர் வந்தாருன்னா ஒரே பாசிபிலிட்டி என்ன, அவர் வேறு ஊர்லேருந்து வந்திருக்கணும், அதான் ஒரே பாசிபிலிட்டி. அப்போ அவன் சொன்னாங்க, இவர்கிட்ட பயணத்திற்கான எந்த அடையாளமும் இல்லை. அப்படி அதாவது ஒரு பரட்டத்தலையாக வந்து, இல்லை அவருடைய ஆடையில் வந்து ஏதோ அழுக்கு படிஞ்சு ஏதோ தெரிஞ்சிருக்கும்ல. பயணத்தில் அந்த காலத்தில் என்ன ஒட்டகத்தில் வருவாங்க, ரொம்ப தெரிஞ்சிடும், பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ ரெண்டுமே இல்லை. அப்போ ஒரு விசித்திரமான மனிதராக இருக்காரு, என்னதுடா அது புதுசாக இருக்கார், யார் இவர் அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உட்கார்ந்துருக்காரு. ஃபஜலஸ இலா நபி, எப்படி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னால், ஃபஸ்னத ருக்பத்தைஹி இலா ருக்பத்தை, அவருடைய அந்த முட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முட்டியோடு சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முட்டியோடு சேர்த்து உட்காந்துருக்காரு. அத்தஹியாத்துல உட்காருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த முட்டி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முட்டியோடு சேர்த்து உட்காந்துருக்கு. அதே போல ஓதா கஃபைஹி அலா ஃபஹிதி, மேலும் அவருடைய அவருடைய கரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரங்களை கையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கை மேல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொடை மேல வச்சிருக்காரு.
ரெண்டு விளக்கம் கொடுக்குறாங்க உலமாக்கள். ஒன்று, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடை மேலே வச்சிருக்கணும், இல்லைன்னா தன்னுடைய தொடை மேலே வச்சிருக்கணும். ரெண்டுமே வந்து விளக்கம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், யா முஹம்மத் அக்பிர்னி அனில் இஸ்லாம், முஹம்மதே எங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லு, எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லு அப்படின்னு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படி அப்படி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ துகீம ஸலா வ தூத்திய ஸக்கா வ தஸூம ரமதான் வ தஹுஜ்ஜல் பைத் இன் இஸ்ததஅத இலைஹி சபீலா. நம்ம அந்த படித்தோம் பார்த்தீங்களா, அதே தான். நீங்கள் வந்து அஞ்சு விஷயங்களை நீங்கள் பண்ணணும். அதாவது நீங்கள் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சாட்சி கூறணும், அவன் தான் தகுதியானவன், வணக்கத்திற்கு தகுதியான சாட்சி கூறணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சாட்சி கூறணும், தொழுகை நிலைநாட்டணும், ஜக்காத்தை கொடுக்கணும், ரமதானுடைய நோன்பை வைக்கணும், அதே போல் வந்து ஹஜ்ஜு உங்களால் முடிந்தால் பண்ணணும். அதாவது உடல் பலமும் பொருளாதார பலமும் இருந்தால் நீங்கள் பண்ணணும். இதுதான் இஸ்லாம் என்று அவங்க சொல்கிறாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் சொல்கிறார், அந்த மனிதர் யாருமே தெரியாது, ஒரு வெரி ஸ்ட்ரேஞ்சரான ஒரு மனிதர், சதக்கத்தா நீ உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். என்னடா அது? உமர் பின் ஹத்தாப் அவங்களுக்கும் சரி மற்ற எல்லாத்துக்கும் சரி ஒரே ஆச்சரியம். அதான் சொல்கிறாங்க, அஜிபினால நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா எஸ் அலுஹு வ யுசத்தியகுஹு, அவர் கேள்வியை கேட்டு அதை உண்மைப்படுத்துறார். ஏதோ இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்துட்டு டெஸ்ட் வைக்கிற மாதிரி, அவருக்கு வந்து இவர் வந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி, இம்திஹான் வைக்கிற மாதிரி, டெஸ்ட் வைக்கிற மாதிரி இவங்க கேட்டுட்டு கரெக்டாக சொல்லியிருக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க. இவர் கேள்வி வந்து கேட்குற மாதிரி இல்லை, டவுட் கேள்வி கேட்குற மாதிரி கிடையாது. அதே போல் ஒரு பேர் வேற சொல்கிறார், யா முஹம்மது என்று பேர் வேற சொல்கிறார். அது வேற உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஈமானை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேட்குறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஈமானை பற்றி சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை நம்ம வரக்கூடிய வகுப்புகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.